ரியல் எஸ்டேட்டுங்க. பாருங்கள், இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி இருபத்தி மூணு சென்ட்டுங்க. இருபத்தி மூணு cent cut road face, bus route மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி டு பல்லடம் மெயின் ரோட்டிலேருந்து ராசக்காபாளையம், புளியம்பட்டி ராசக்காபாளையம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கேருந்து வந்தீங்கன்னா கொல்லப்பட்டி அப்படிங்கிற ஊரில் இந்த பூமி இருக்குதுங்க. இருபத்தி மூணு சென்ட் ஃபினிஷிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறாருங்க. இந்த பூமி உங்களுக்கு வாஸ்து பிரகாரம் இருக்குதுங்க. ஜலமூலை எழுத்து. சொல்லும் விலை சென்ட் ஒன்று முப்பது சொல்கிறாருங்க. அதுலேருந்து நெகாசியபிள் ஆகும் கொஞ்சம். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். சின்ன பட்ஜெட் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வீடு பண்ணணும், வீடு கட்டி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு நிறையா தேடிட்டுருப்பீங்க. அவங்களுக்கு இந்த பூமி ஒர்க் அவுட் ஆகுங்க. நல்லா கட் ரோடு ஃபேஸ்லிங்க நல்லா அமைஞ்சிருக்குது. பூமி நல்லா இருக்குதுங்க. ஸ்கொயரான பிட்டு, நல்லா பிட்டு, ஊரடி பிட்டாக வந்துடுது. ஊருக்கு கொஞ்சம் தள்ளி நல்ல பிட்டாக வந்துடுதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். சுற்றி வர ஃபினிஷிங் போட்டு நீட்டாக வச்சுருக்குறாங்க. சொல்லும் விலை சென்ட் ஒன்று முப்பது, அதுலேருந்து கொஞ்சம் நெகாசியபிள் ஆகுங்க. நன்றி.